வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு TCL 43 இன்ச்சோடைய பவர் சப்ளை. இதில் கம்ப்ளைண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வோல்டேஜ் டிஸ்சார்ஜ் ஆகாது, அதாவது பவர் சப்ளை ஒர்க் ஆகாது. இந்த கெப்பாசிட்டியில் வோல்டேஜ் 300 வோல்ட் சார்ஜ் நிற்கும். இன்புட்டு 300 வோல்ட்டு இந்த சுவிட்சிங் டிரான்சிஸ்டர் வரைக்கும் வரும், ஆனால் சுவிட்சிங் ஆகாது. இப்போ செக் பண்ணி பார்க்கும்போது என்ன பிரச்சனைனா, இந்த ஐசி கம்ப்ளைண்ட்டு, இதுக்குள்ளே சப்ளை வரக்கூடிய இது ரெண்டு சப்ளையுமே ஷார்ட் ஆகுது. அதனால் இது உங்களுக்கு ஒர்க் ஆகலை. இப்போ இது நமக்கு பழசில் இல்லை, இப்போ அதே மாடல் நம்மள்ட்ட இல்லை. அதனால் இதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, மேஜிக் மாற்றி ரெடி பண்ண போகிறோம். மேஜிக் மானா இதுக்கு இதுனா இருக்குது. இந்த மாடல் வந்து நான் நிறைய யூஸ் பண்ணியிருக்கேன். வேறு பெரிய டிவிகள், சிஆர்டி டிவிக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாடல் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா இதனுடைய ஒரிஜினல் கண்ட்ரோல்லே ஒர்க் ஆகும். அதாவது இதில் என்னன்னா, இது இதனுடைய சுவிட்சிங் டிரான்சிஸ்டர், அதுக்கப்புறமாட்டு இது இதனுடைய PWM IC, சுவிட்சிங் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஐசி. இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இடம், அதாவது இந்த இடம் இவ்வளவும் சப்ளை வோல்ட்டு கண்ட்ரோலர். இதில் நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, இந்த கண்ட்ரோலர் யூஸ் பண்ணலை, இதனுடைய ஒரிஜினல் கண்ட்ரோலரில் நம்ம லைன் கொடுக்க போகிறோம். சுவிட்சிங் பண்ணுறதுக்கு மட்டும் இந்த செக்ஷன். இப்போ இந்த செக்ஷன் டம்மியாக தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, இந்த அப்டோ கப்ளரை தூக்கிட்டு இந்த லைனை அப்படியே இதில் அடிச்சு விட்ருவோம். இந்த மாதிரி வரும். இந்த ரெண்டு லைனையும் எடுத்துகிட்டு இங்கே விட்டுட்டோம்னா இந்த செக்ஷன் இதுக்கு கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிக்கும். இது நம்ம எப்படி மாட்டலாங்கிறத பார்ப்போம். இப்போ இதில் மற்ற மாதிரி எந்த ஃபால்ட்டும் கிடையாது உங்களுக்கு. இந்த சுவிட்சிங் இது போயிட்டு செக் பண்ணுவோம். இப்போ இது பஸர் மோடில் இருக்குது. இதனுடைய இப்போ மாஸ்பெட் போக்கு நம்ம அதை எடுத்துட்டு நம்ம வேறு யூஸ் பண்ண போகிறோம். இந்த இதை கண்ட்ரோலை யூஸ் பண்ணுவோம், மாட்டுவோம், மாட்டிட்டு பார்ப்போம்.
ஓகே நண்பர்களே, நம்ம அதை எடுத்தாச்சு. இதனுடைய எடுத்துட்டு இதில் நம்ம இந்த போர்டை ஃபிட் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ரெட் ஒயரை வந்து உங்களுக்கு இதனுடைய பழைய டிரான்சிஸ்டர் இந்த ஐசி டிரான்சிஸ்டர் இந்த இடத்துல உள்ள கலெக்டரில் அதை மாட்டணும். அதாவது சென்டர் பின். அப்படி இல்லைன்னா நீங்கள் பின்னாடி பார்த்தா போதும், டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வரக்கூடிய லைன். இந்த லைன் உங்களுக்கு டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து வரும். அதாவது இது உங்களுக்கு ஒரு 300 வோல்ட் இன்புட் கொடுத்து இந்த இடத்துல இருந்து அவுட்புட் ஆகும். இது ஒரு காயில் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல நீங்கள் இதை சால்ட்ரு பண்ணிட்டா போதும். இதில் நீங்கள் இதை சால்ட்ரு பண்ணிட்டீங்கன்னா பாசிட்டிவ் வோல்டேஜ் ஓகே. சாரி, கரெக்டான சால்ட்ரிங் ஆகலை. ஓகே, இது இதனுடைய கிரவுண்ட் ரெசிஸ்டன்ஸு என்ன இருக்குது. இந்த லைனை பார்த்தீங்கன்னா என்ன வருது, அதாவது இந்த பின் இதுலேயும் நீங்கள் கனெக்ட் பண்ணலாம், இல்லைன்னா டைரெக்டாக நீங்கள் கிரவுண்ட்லேயே கனெக்ட் பண்ணலாம். இப்போ நமக்கு ரெசிஸ்டர் இருக்கிறது நல்லது தான். காரணம் என்னென்னா, ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சுன்னா முதல்ல ரெசிஸ்டர் போயிடும், அதுக்கப்புறமா தான் அடுத்ததுக்கு போகும். நமக்கு அது ஒரு ஃபியூஸ் மாதிரி வேலை செய்யும். அதனால் அது இருக்கட்டும். சில சர்க்கியூட்டில் அது இருக்காது, இல்லாத சர்க்கியூட்டில் வந்து நீங்கள் அதை தேடாண்டாம், டைரெக்டாக நீங்கள் கிரவுண்ட் பண்ணிடலாம். ஆனால் இப்போ வரக்கூடிய எல்லா மாடல்லையுமே எல்லா சர்க்கியூட்லேயுமே இது கிரவுண்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்கும், இல்லாத டைப் வராது. ஓகே, இப்போ நம்ம இதனுடைய ப்ளஸ் மைனஸ் கனெக்ட் பண்ணியாச்சு. முதல்ல நம்ம இதை தற்காலிகமாக செக் பண்ணுறதுக்காக, அதாவது இதில் வேறு எந்த செக்ஷனும் கம்ப்ளைண்ட் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ இதை கனெக்ட் பண்ணியாச்சு. ஆட்டோ கப்ளர் லைன் கொடுக்காம நம்ம இந்த சர்க்கியூட் நல்லா இருக்கான்னு பார்க்குறதுக்காக இதில் கனெக்ட் பண்ண போகிறோம். இப்போ இந்த இடத்துல இதுதான் இதனுடைய கண்ட்ரோல் வோல்டேஜ், அதாவது இதனுடைய 12 வோல்டேஜ். இதில் பார்த்தீங்கன்னா இந்த பிரிண்ட் என்ன இருக்குது, இது இதனுடைய டயோடு 12 வோல்ட்டு. பாசிட்டிவில் வந்து உங்களுக்கு எல்லோ ஒயர் வரும்.
நெகட்டிவில் உங்களுக்கு ப்ளூ ஒயர். ஓகே, இதை இப்போ நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. ஆன் பண்ணி பார்ப்போம். ஓகே, இது ஆட்டோ ரேஞ்ச் மீட்ரு, அதனால் நமக்கு குறிப்பிட்ட சப்ளை நம்ம செலக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதாவே சப்ளை டிடெக்ட் பண்ணிடுவோம். ஓகே, இப்போ நமக்கு இந்த பின் ப்ளஸ்ஸு, இந்த பின் மைனஸ்ஸு. இப்போ மெயின் சப்ளை எடுத்து நம்ம இதில் கனெக்ட் பண்ண போகிறோம். எவ்வளோ வோல்டேஜ் வருதுன்னு பார்ப்போம். ஓகே, 5 வோல்ட் வருது. அப்போ நமக்கு அவுட்புட் ஸ்டேஜ் நல்லா இருக்குன்னு அர்த்தம். இந்த எஸ்எம்பிஎஸ்ல இல்லை மற்ற ஸ்டேஜ் எதுவும் கம்ப்ளைண்ட் இல்லை அப்படிங்கிறது. அதனால் நம்ம இதை கனெக்ட் பண்ணலாம். இப்போ இதுக்கு 300 வோல்ட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். 319 வோல்ட் இருக்குது. அப்போ இந்த மெயின் கெப்பாசிட்டி எல்லாமே நல்லா இருக்குது. அவுட்புட்டும் உங்களுக்கு 5 வோல்ட் வரனால செகண்டரி வோல்டேஜும் கரெக்டாக இருக்குது. செகண்டரி ஸ்டேஜ், அதாவது இந்த பக்கத்தில் வேண்டிய கண்ட்ரோல் ஸ்டேஜ் நல்லா இருக்குது. இந்த ஸ்டேஜ் ஆட்டோ கப்ளர் ஸ்டேஜ் நல்லா இருந்துச்சுன்னா நமக்கு இதை கனெக்ட் பண்ணோன்னா நீட்டாக ஒர்க் ஆகும். இதை இப்படியே கனெக்ட் பண்ணி நம்ம இந்த ப்ரீசெட்டை அட்ஜஸ்ட் பண்ணால் இதில் 12 வோல்ட் வந்துடும். நம்ம அப்படி கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் கொடுக்கும்போது இதனுடைய ஒரிஜினல் சர்க்கியூட் அவ்வளோமே இங்கே ஒர்க் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த ஆட்டோ கப்ளர் கண்ட்ரோல் வோல்டேஜ் எல்லாமே இதனுடைய அவ்வளோ டீட்டெயிலுமே இதில் ஒர்க் ஆகும். எப்படின்னா இது பிஎஸ் ஆன் அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா ஒர்க் ஆகும். இதில் பிஎஸ் ஆன் கிடையாது. இதில் உள்ள மிச்சம் அவ்வளோ லைனுமே கரெக்டாக ஒரிஜினலாக ஒர்க் ஆகும். இப்போ நம்ம கனெக்ட் பண்ணி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா நம்ம 12 வோல்ட்டு அப்படியே எப்பவும் வந்துகிட்டு இருக்கும். இப்போ இதில் நம்ம கனெக்ட் பண்ணும்போது அதுக்கு கம்மி பண்ணணும்னு மதர் போர்டு சொன்னாலோ இல்லை பவர் சப்ளை இது பண்ணும்போதோ அது அப்படியே ஒர்க் ஆகும். அப்போ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அதை எடுக்க போகிறோம். எடுத்துட்டு இந்த ஆட்டோ கப்ளரை ரிமூவ் பண்ணணும். பழைய ஆட்டோ கப்ளர் நம்ம அந்த பழைய ஆட்டோ கப்ளர்லேயே கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன ஆகும்னா இந்த ஆட்டோ கப்ளர் ஸ்டேஜ் பிரைமரி அடி வாங்கும்போது போயிருந்தால் நம்ம கொடுத்தோன்னா செகண்டரி ஸ்டேஜ் கம்ப்ளைண்ட் ஆகும். அதனால் நம்ம வாங்கியிருக்க போர்டில் புது ஆட்டோ கப்ளர் இருக்குது, அப்போ அதை நம்ம யூஸ் பண்ணலாங்கிறதுக்காக தான் இதை நம்ம கனெக்ட் பண்ணுறது. ஓகே, இப்போ நம்ம இதை முதல்ல அந்த ரெண்டு லைனையும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். எதுக்காகனா இனி இந்த ஸ்டேஜ் நமக்கு தேவைப்படாது. இந்த ஸ்டேஜ் நம்ம இனி யூஸ் பண்ண போகிறதில்ல. அதனால் இதை நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த ஒயரையும் நம்ம யூஸ் பண்ணலாம் ஆட்டோ கப்ளர் கனெக்ட் பண்ணுறதுக்கு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா ஆட்டோ கப்ளருடைய ரெண்டாவது பின்னு,
எல்லாமே சொந்தமாடா.
முதல் பின்னு.
யாரும் நிலைமை சொந்தமாடா, வாழ்க்கையில் ஆசை காரில்லா படுக்கையடா, காரில்லா படுக்கையடா.
ஓகே, இப்போ ரெண்டு ஒயரையும் நம்ம அதில் வச்சு சால்ட்ரிங் பண்ணிடலாம்.
ஓட்டு போட போன சோறு நல்லா குடியாரன் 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 சொல்லி.
ஓகே, நம்ம இப்போ இதை கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்னா, இந்த ஆட்டோ கப்ளரை நம்ம தூக்க போகிறோம். தூக்கிட்டு ஒரிஜினலாக அதனோட கனெக்ஷனை கொடுக்கணும். ஓகே, இதை இப்போ நம்ம ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இந்த பக்கத்தினுடைய கரெக்டாக ஒன்றாவது பின்னுக்கு ஒன்றாவது பின்னு, ரெண்டாவது பின்னுக்கு ரெண்டாவது பின்னு கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா வேலை ஓவர். இப்போ நமக்கு இதில் வந்து ப்ளூ கலர் ஒன்றாவது பின்னு அட்டா கப்ளருடைய, இதில் அட்டா கப்ளருடைய ஒன்றாவது பின்னு என்ன இருக்குது அந்த பிரிண்ட்டு இதை நம்ம இதில் கனெக்ட் பண்ணியாச்சு. ஓகே, ஒன்றாவது பின்னு கனெக்ட் பண்ணியாச்சு. ரெண்டாவது பின் இந்த ஒயரை கட்டையாக்கணும், அதாவது ரொம்ப லென்த்தாக போடக்கூடாது, கட்டையாக தான் போடணும். இப்போ நம்ம வேலை முடிகிறது வரைக்கும் செக் பண்ணுறதுக்காக ஒயர் அப்படி இருக்கட்டும். ஓகே, இப்போ நம்ம கனெக்ட் பண்ணியாச்சு. இதில் பெரிய இது ஒன்றும் கிடையாது. இதனுடைய சுவிட்சிங் ப்ரைமர் உள்ளதை எடுத்துட்டு இதை நம்ம கனெக்ட் பண்ணிக்கிட்டு இந்த ஆட்டோ கப்ளருடைய ஒன்றாவது பின்னு ரெண்டாவது பின்னு இது அப்படியே தான் வரும். இப்படி கனெக்ட் பண்ணிட்டோன்னா இந்த ப்ரீசெட் ஸ்டேஜ் எந்த ஸ்டேஜும் வேலை செய்யாது. இந்த பவர் சப்ளைக்கு 12 வோல்ட்டு தேவைன்னா 12 வோல்ட் அப்படியே ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும், ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம எதுவும் அட்ஜஸ்ட் பண்ணாண்டோம். அதுக்காக தான் இந்த மாதிரி கனெக்ட் பண்ணுறது. இன்னொன்று அது ஒரிஜினலாக அதாவே கண்ட்ரோல் ஆகும். இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய ஸ்டேஜ் பெருசாக எரர் ஆம்பிளிஃபயர் ஸ்டேஜ் இருக்காது. ஓகே, ஆன் பண்ணி பார்ப்போம். ஓகே, இதை பார்த்தீங்கன்னா இப்போ 12 வோல்ட்டு கரெக்டாக இருக்குது. இது இப்போ லோடு எடுக்காமல் இருக்கிறனால கொஞ்சம் வோல்டேஜ் ஏறி இறங்குன மாதிரி இருக்குது. லோடு நம்ம கனெக்ட் பண்ணிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகே, இனி நம்ம இதுக்கு ஹீட் சிங்க் கனெக்ட் பண்ணணும். ஏற்கனவே இருந்த ஹீட் சிங்கை அதில் கனெக்ட் பண்ணணும். வாங்க பார்ப்போம்.
ஐயா விட்டு ஜீவன் விட்டு போக மாட்டேன்.
ஓகே, நம்ம இதை இப்போ இதனுடைய ஹீட் சிங்கெல்லாம் கனெக்ட் பண்ணியாச்சு, ஒயர்லாம் கட் ஆக்கியாச்சு. ஓகே, நம்ம இப்போ இனி ஆன் பண்ணி பார்ப்போம். ஓகே, நம்ம இதை மாட்டியாச்சு. மாட்டி லைனெல்லாம் கனெக்ட் பண்ணியாச்சு. கனெக்ட் பண்ணால் அதில் என்ன பிரச்சனைனா, என்னுடைய டிஸ்பிளே ஒரு சைடு கம்ப்ளைண்ட்டு. இப்போ இது பவர் சப்ளை பார்த்தீங்கன்னா வேலை செய்யுது, ஆப்டிக்கெல்லாம் வேலை செய்யுது. டிவியும் என்ன ஆகுதுன்னா பாதி பிக்சர் ஓகே. இது உங்களுக்கு டிஸ்பிளே ஃபால்ட் இருக்குது. இப்போ இதையே நம்ம தெரியாமல் என்ன பண்ணியிருப்போம், இந்த போர்டு வாங்கியிருந்தா இந்த போர்டு நமக்கு வேஸ்ட்டு. புதுசு வாங்கியிருந்தாலும் நமக்கு இது செலவு பண்ணதாக ரிட்டர்ன் எடுக்க முடியாது. இப்போ இது இந்த போர்டு நம்ம போட்டு செக் பண்ணனால என்ன ஆகிட்டுனா உங்களுக்கு ஈஸியாக கன்ஃபார்ம் பண்ணிடலாம். என்ன கம்ப்ளைண்ட்டுங்கிறத ஈஸியாக கன்ஃபார்ம் பண்ணிடலாம். மதர் போர்டு ஃபால்ட்டா இல்லை பேக்லைட் ஃபால்ட் இருக்கா, பேனல் ஃபால்ட் இருக்கா அப்படிங்கிறத ஈஸியாக பார்த்துடலாம். இப்போ இந்த டீக்கா நல்லா ஹீட் ஆகுது, ஆஃப் பண்ணுறேன். இப்போ இதனுடைய சென்சார் லைன் இது. ஓகே, கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நான் லைட்டு ஒர்க் ஆகுது. இந்த லைட் ஒர்க் ஆகுது, ஸ்டாண்ட் பைல இருக்குது, மதர் போர்டு ஒர்க் ஆகலை. இப்போ நம்ம இதை ஆன் பண்ணுறோம், உங்களுக்கு ஸ்டாண்ட் பை ரிலீஸ் ஆகி ஒர்க் ஆகுது. இப்போ மதர் போர்டு கஸ்டமருக்கு ஓகே. எங்கள் டிஸ்பிளேல தான் கம்ப்ளைண்ட்டு. இப்போ இந்த செக்ஷன் வந்து ஃபால்ட் இருக்குது, இது காஃபு ஃபால்ட் இருக்கலாம், என்ன கம்ப்ளைண்ட் வேணாலும் இருக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி பார்க்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு ஈஸியாக கம்ப்ளைண்ட் ஐடென்டிஃபை பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பொருள் வாங்கிக்கலாம். இப்போ இதுவே நம்ம பொருள் வாங்கிட்டோம்னா, இந்த போர்டு வாங்கிட்டோம், ஒரு வேளை நமக்கு மதர் போர்டு கம்ப்ளைண்ட் இருந்துச்சுன்னா நம்ம இதை ரிட்டர்ன் பண்ண முடியாது, வாங்கினது வாங்கினது தான். இப்போ நமக்கு இது ரொம்ப சீப்பான செலவில் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஆனால் இது ஒர்த்து தான். உங்களுக்கு திருப்பி மாட்டி விட்டிங்கனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, திரும்பியெல்லாம் வராது. நல்லா ஹீட் ஆகுதானே மட்டும் பார்க்கணும். ஏன்னா கொஞ்சம் ஓவர் ஆம்பியர் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சூடாகும். சூடாகாமல் இருந்து கொஞ்சம் ஓட விட்டு ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் நீங்கள் யூஸ் பண்ணி செக் பண்ணி பார்த்து ஓகேனா கஸ்டமர்கிட்ட கொடுத்துடலாம், ரிட்டன் ஆகாது. நன்றி. இது ஒரு ஷார்ட்கட்டான வேலை, தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கிடுங்க. இந்த மாடல் நீங்கள் எதுக்கானாலும் யூஸ் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்சு சிஆர்டிக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன், ஹோம் தியேட்டர்களுக்கு யூஸ் பண்ணுறேன். இது எப்படின்னா எங்களுக்கு கஸ்டமருக்கு ரொம்ப செலவு பண்ண மாட்டாங்க, செலவு பண்ண முடியாதுன்னா ஒரு ஈஸி மெத்தடு. இப்போ இது ஒரிஜினலாக வாங்கி போடும்போது கம்பெனியில் நீங்கள் அதை வாங்கினீங்கன்னா 2000 2500 பவர் சப்ளை கேட்பாங்க. இது இப்போ நமக்கு ரொம்ப செலவு இல்லாமல் இதிலே முடிஞ்சிடும். கஸ்டமருக்கு கண்டிப்பாக நல்ல ஒர்க் ஆகும், ரொம்ப நாளைக்கு ஒர்க் ஆகும். ஓகே, பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.